அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் பாலு. இன்னைக்கு லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளில் மூணாவதாக இருக்கிற பீச் அப்படிங்கிற மலர் மருந்தை பற்றி சொல்ல போகிறேன். முழு கவனத்தோட கேளுங்க.
வணக்கம் ஐயா, நான் தயாராக இருக்கேன். விரிவாக சொல்லுங்கள் ஐயா.
பீச் அப்படிங்கிற தாவரம் மரமாக வளரக்கூடிய தாவரம். இந்த மரம் ஏறக்குறைய 100 அடி வரலும் உயரமாக வளரக்கூடியது. இந்த மரத்துக்கு கீழே பீச் தாவரத்தை தவிர வேற எதையுமே இது வளர விடாது. மழையோ வெயிலோ எதுவானாலும் இந்த மரத்துக்கு கீழே ரொம்ப குறைவாக தான் அளவாக தான் வரும்.
அது எப்படிங்க ஐயா சாத்தியப்படும்?
பாலு, இந்த மரம் நல்லா அடர்த்தியாக குடை மாதிரி மேலே விரிஞ்சு பறந்து இருக்கும். அதனால் மழை நீரோ வெளிச்சமோ ஒரு அளவாக தான் கீழே வரும். இந்த மரத்தில் கீழ்ப்பக்கம் அதிகம் கிளை இல்லாமல் மேலே போய் அது விரிஞ்ச மாதிரி இருக்கும். மரமும் வலுவழுப்பாக இருக்கும். அதனால் மரத்து மேலே ஏறுறதும் ரொம்ப கஷ்டம். இதை புரிஞ்சுக்கிட்டா இந்த பீச் மலர்கள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுங்கிறது புரியும்.
எனக்கு புரியலைங்க ஐயா, நீங்களே சொல்லிடுங்க.
பீச் மரத்துக்கு கீழே வேற தாவரம் வளராது. இது மேலே ஏறுறது கஷ்டம். மரத்துக்கு கீழே வெளிச்சமும் குறைவாக தான் வரும். அதாவது பீச் மலர் மருந்து தேவைப்படுறவங்க சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் அதிகம் பேசுறதுனால நண்பர்கள் அதிகம் இருக்க மாட்டாங்க. இவங்க மற்றவங்களோட அதிகம் ஒட்டுறவாக இருக்க மாட்டாங்க. தன்னோட மற்றவங்க ஒட்டுறவாக இருக்கிறதையும் எளிதாக அனுமதிக்க மாட்டாங்க. பீச் மரத்துக்கு பக்கத்தில் வேற தாவரங்கள் வளராது. பீச் மரம் மட்டும்தான் வளரும். அந்த மாதிரி இந்த பீச் நபர்களோட பழக்கம் வச்சுக்கிறவங்க கொஞ்ச நாள் கழித்து இந்த பீச் நபர்கள் மாதிரியே மாறிடுவாங்க. அதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப்போ புரியுதுங்க ஐயா. யாருக்கெல்லாம் இந்த பீச் மலர்மருந்து தேவைப்படும் அப்படிங்கிறத விரிவாக சொல்லுங்கள்.
சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. எந்த நேரத்துலையும் எந்த சூழல்லையும் சட்டம் ஒழுங்கு நீதி நேர்மை கட்டுப்பாடு அப்படின்னு பேசிக்கிட்டு இந்த சட்டத்திட்டங்களை கட்டுப்பாடுகளை கடுமையாக மற்றவங்க கடைபிடிக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த பீச் மலர் மருந்து தேவைப்படும்.
சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது சரிதானுங்களே?
உண்மைதாங்க போல. ஆனால் எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் 100% சரியாக இருக்க முடியாது. ஆனால் இவங்க அப்படி தான் இருக்கணும், சரியாக தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு வீட்டில் நிறைய பொருளுங்க இருக்குது, அது அது அந்தந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் இடம் மாறிட்டா கூட அல்லது கொஞ்சம் நகர்ந்திருந்தாலும் திரும்பி இருந்தாலும் ரொம்ப பிரச்சனை பண்ணி தகராறு பண்ணி சண்டை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
எண்ணெய் பாக்கெட்டு, மாவு பாக்கெட்டு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்தால் நேராக வச்சு தான் பிரிக்கணும்பாங்க. தலைகீழாக வச்சு பிரிக்கிறதோ அல்லது வெட்டுறதையோ பார்த்துட்டா நேராக வச்சு பிரிக்க வேண்டியது தானே அப்படின்னு கூச்சல் போட்டு ஒரு பெரிய ரகலை பண்ணிடுவாங்க.
அதில் கூட ரொம்ப ஒழுங்கை எதிர்பார்ப்பாங்களா ஐயா?
ஆமாங்க பாலு, ரொம்ப சரியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ரோட்டில் வண்டியில் போகிறப்ப யாராவது சிக்னல் போடாமல் திரும்பிட்டா, தேவையில்லாமல் ஹார்ன் அடித்தா, ரோட்டில் யாராவது எச்சில் துப்பிட்டா, சாக்கடையில் கொஞ்சோண்டு யாராவது குப்பையை கொட்டிட்டா கூட அதை பார்த்தோன்னே இவங்க டென்ஷன் ஆகி அவங்கக்கிட்ட சண்டைக்கு போயிடுவாங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தா நல்ல விஷயமா தான் தெரியுது. இதில் என்னங்க ஐயா சிக்கல்?
ஒழுங்கை கடைபிடிக்கிறது நல்லது தான். ஆனால் எல்லா நேரத்துலையும் அதை எதிர்பார்த்து டென்ஷன் ஆகிறதுனால இந்த மாதிரி நபர்களுடைய உடம்பும் மனசும் கெட்டு போயிடும். இதனாலேயே இவங்களுக்கு பல நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். முக்கியமாக அலர்ஜி, பிபி இதெல்லாம் இவங்களுக்கு வர்றது சுலபமாக இருக்கும். எதையும் அடுத்தவங்க நிலையிலிருந்தும் கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் அனுசரிச்சும் போகணும். இவங்க அப்படி செய்யாததால் மற்றவங்களும் பாதிக்கப்படுவாங்க, இவங்களும் நோய்வாய்ப்படுவாங்க.
இன்னும் யார் யாருக்கெல்லாம் பீச் மலர்மருந்து தேவைப்படும் சொல்லுங்க ஐயா.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வ செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி நிலை 1, 2, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி மற்றும் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படும். மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஹீலிங் பயிற்சி வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM, SALEM. மிக்க நன்றி.
சொல்கிறாங்க, தான் சொல்கிறத மற்றவங்க உடனே புரிஞ்சுக்கணும், அதை அவங்க உடனே கடைபிடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க, மற்றவங்க சரியாக நடக்கிறது இல்லைன்னு குறைப்பட்டுக்கிறவங்க, மற்றவங்க செயலில் பேச்சில் குறைகளை மட்டும் ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிறவங்க, எல்லோரையும் விமர்சனம் செய்கிறவங்க, இப்படிப்பட்ட எல்லாருக்கும் பீச் மலர்மருந்து தேவைப்படும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் கூட கடைபிடிக்காதவங்க இந்த பீச் மலர்மருந்து தேவைப்படுற நபர்கள். மேலும் திடீர்னு கூட இருக்கிறவங்கள கலவரப்படுத்துகிற மாதிரி பேசுறது இவங்களுக்கு ரொம்பவும் வாடிக்கையாக இருக்கும். சகிப்புத்தன்மைங்கிறது அறவே இவங்ககிட்ட இருக்காது. எங்கே போனாலும் குற்றம் குறைகளை தேடி கண்டுபிடிச்சி விமர்சனம் செஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்க மற்றவங்கள ஒழுங்குபடுத்துவாங்க, தான் ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. சுயநலவாதியாக எங்கே போனாலும் தனக்கு தேவையானதை தேடி எடுத்து வச்சுக்கிறது அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க ஒழுங்காக இல்லைங்கிறத யாராவது சுட்டி காட்டிட்டா அதை ஒத்துக்க மாட்டாங்க, அவங்கக்கிட்ட சண்டைக்கு போவாங்க.
இவங்களுக்கு பீச் மலர்மருந்து கொடுக்குறப்ப என்னென்ன நன்மை கிடைக்கும் ஐயா?
பாலு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மனநிலை உள்ளவங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு உடல் தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும். இந்த பீச் மலர்மருந்து சாப்பிட்றதுனால அந்த உடல் தொந்தரவு மெல்ல மெல்ல குறைஞ்சி குணமாக ஆரம்பிச்சிரும். அவங்களோட மனநிலையும் சகஜ நிலைக்கு வர்றதுனால மற்றவங்க குறைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காம அமைதியாக நிம்மதியாக இருப்பாங்க. மற்றவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க.
ஒரு பூவுக்கு இவ்வளோ சக்தி இருக்குங்களா? நம்பவே முடியலைங்க ஐயா.
உண்மைதாங்க பாலு. நம்ப முடியாத பல அதிசயங்களை மலர் மருந்துகள் செய்யுது. ஒரு தாவரத்தினுடைய மொத்த மருத்துவ குணம் என்னவோ அது எல்லாமே அந்த தாவரத்தினுடைய பூவில் இருக்கு.
உண்மையிலேயே எல்லா சத்துக்களும் பூவில் இருக்குங்களா ஐயா?
நிச்சயம் இருக்குங்க பாலு. முதன் முதலாக எதேச்சையாக தான் ஒரு பூ மேலே இருந்த பனித்துளியை சேகரித்து டாக்டர் பேட்ச் அவர்கள் இதை கண்டுபிடிச்சார். அதை தொடர்ந்து தான் லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளே உருவாச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. பீச் மலர் மருந்தை பற்றி விரிவாக புரிகிற மாதிரி சொன்னீங்க. மீண்டும் நாளைக்கு வர்றேன்.
சரிங்க பாலு, நாளைக்கு அடுத்த மலர் மருந்தை பற்றி பார்க்கலாம் வாங்க.
இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.